நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் மாயை அப்படிங்கிறத நாம் பல பேர் பேசி கேட்டிருப்போம். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய குருமார்கள், ஆன்மீக பேச்சாளர்கள் எல்லாருமே இந்த மாயையை பற்றி பேசியிருக்காங்க. மாயை அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள், உயிர்கள், இது எல்லாமே ஒரு நிலையற்றதாக பார்த்து இருப்பதற்கு காரணம் இந்த மாயை தான். இந்த மாயையினுடைய தன்மையால் தான் உலக உயிர்களுக்கு ஒரு பெரிய மயக்கம் ஏற்படுகிறது, அதாவது ஒரு போலியான ஒரு வாழ்வியல் ஏற்படுகிறது அப்படிங்கிறத பேசியிருப்பாங்க. உண்மையில் இந்த மாயை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் இயற்கையினா என்ன, இயற்கையில பொருட்கள் எப்படி வந்தது, அந்த பொருட்களுக்கு எப்படி ஒரு இயல்பு உருவாகி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதே மாதிரி ஒரு உயிரினுடைய வாழ்வியலை எப்படி மாயை கட்டமைக்கிறது, அந்த கட்டமைப்பின்படி எப்படி இந்த உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற பல கேள்விகளை நம்மால பேச முடியும். அப்போ இந்த மாயை அப்படிங்கிறது என்ன, மாயையினுடைய இயல்பு என்ன, மாயை எப்படி ஒரு அடிப்படை கட்டமைப்பை உருவாக்குகிறது அப்படிங்கிறது எல்லாம் நமக்கு தெரியணும்னா இதை பற்றி நம்ம மாயையை பற்றி பேசி ஆகணும். இன்னைக்கு நம்ம இப்ப என்ன பேச போறோம் அப்படின்னா, மாயையை எப்படி எளிமையாக புரிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி நாம பேச போறோம். தொடர்ந்து பேசுவோம். தத்துவம் அப்படின்னு நம்ம பேச நினைச்சோம்னா அதுல ரொம்ப முக்கியமானது மாயை என்பதுதான். மாயை தான் இந்த இயற்கையை, இயற்கையில் உள்ள பொருட்கள் எல்லாவற்றையும் தோன்றுவதற்கு காரணமா இருக்கு. இந்த மாயை தான் பொருள்களினுடைய இயக்கத்துல நிலையாமையை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இந்த உலகத்தில் உயிர்கள் உருவாகுவதும் இந்த மாயையினுடைய அடிப்படையில் தான். ஒரு உயிரினுடைய வாழ்வியல் ஒரு போலியான ஒரு மயக்க நிலையில் இருப்பதற்கு இந்த மாயை தான் ஒரு காரணமா இருக்கு. அப்ப இந்த மாயை என்பது என்ன, மாயையை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இயற்கையையும் இயற்கையில் உள்ள பொருட்களையும் அதே நேரம் உயிர்களையும் பற்றி புரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய தத்துவார்த்தமான பல கேள்விகளை இந்த மாயையை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். இப்போ மாயை என்பது என்னன்னா, ஒரு பொருள் தோன்றுவதற்கும் அது பொருள் நின்று இயங்குவதற்கும் அது இறுதி நிலையில ஒடுங்குவதற்குமான ஒரு அடிப்படை கட்டமைப்பு தான் மாயை. இந்த அடிப்படை கட்டமைப்பின்படி தான் ஒரு பொருளுக்கு இல்லை ஒரு உயிருக்கான ஒரு இயல்பை ஒரு தீர்மானிக்கப்படுகிறது. அந்த இயல்பு ஒரு தகவமைப்பின்படி ஒரு புற அமைப்பையும் அதனுடைய உள் அமைப்பையும் அந்த மாயை தான் தீர்மானிக்கிறது. இந்த உள்ளமைப்பு புற அமைப்பின்படி தான் ஒரு வடிவமைக்கப்படுகிறது. அதுக்குள்ள ஒரு குணம் நிலைநிறுத்தப்படுகிறது. இந்த தகவமைப்பின்படி தான் அந்த பொருள் இயங்குகிறது. அப்போ மாயை என்பது ஒரு பொருள் இயங்குவதற்கும் தோன்றுவதற்கும் அது இறுதி நிலையில அது ஒடுங்குவதற்கும் காரணமாக இருக்கு. இதே மாதிரி தான் உயிர். உயிர் என்பது உருவாகுவதற்கும் அந்த உயிர் வாழ்வதற்குமான ஒரு அடிப்படை கட்டமைப்பை தான் இந்த மாயை உருவாக்குகிறது.
இப்போ மாயை அப்படிங்கிற அந்த கட்டமைப்பு என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியணும். மாயை என்பது இரண்டு கட்டமைப்பாக இருக்குது. ஒன்று மூல கட்டமைப்பு, இன்னொன்று துணைநிலை. இந்த ரெண்டு நிலையில இருக்குது. மூல நிலை தான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் ஒரு பொருளினுடைய ஒரு அதிசூக்கும சரீரமாக இருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பு. அதே மாதிரி உயிருக்கும் இதுதான் அடிப்படையாக இருக்குது. அப்போ இது வந்து கிரியை, ஞானம், இச்சை இந்த மூன்றின் அடிப்படையில் தான் உருவாகுகிறது. மாயை என்ற ஒன்று, அதாவது இந்த மாயையை கிரியை, இச்சை, ஞானம், இதுதான் மாயை. இந்த கட்டமைப்பு தான் ஒரு பொருளுக்கு அடிப்படையை உருவாக்குகிறது, அதிசூக்கும சரீரத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறது மெய்யியல் சித்தாந்தத்தோட கருத்து. இப்போ இந்த மாயை அப்படிங்கிறதுல கிரியை, ஞானம், இச்சை இதுதான் மாயையை. இந்த மாயை எப்படி ஒரு விரிவு ஏற்படுகிறது, அதாவது இந்த மாயைங்கிற தத்துவத்திலிருந்து ஆறு தத்துவம் உருவாகுகிறது. இந்த ஆறுல அஞ்சு தான் ரொம்ப முக்கியம். இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் புருடன். அப்போ மாயைங்கிறது ஒன்று, அந்த மாயையிலிருந்து ஒரு அஞ்சு தத்துவம் விரிவடைகிறது, அதாவது வியாபகமாகிறது. அந்த அஞ்சும் சேர்ந்தது தான் புருடன். இப்போ அந்த அஞ்சும் என்னன்னா காலம், நியதி, கலை, வித்தை, அராகம். இந்த அஞ்சும் சேர்ந்தது புருடன். இப்போ இந்த ஏழு தத்துவங்கள் தான் ஒரு பொருளுக்கான ஒரு அதிசூக்கும சரீரமாக இருக்கு. இந்த ஏழோட சேர்த்து சித்தம் ஒன்றும் சேர்த்து எட்டாக பேசப்படுகிறது. இதுதான் மெய்யியல் சித்தாந்தத்தில் அதிசூக்கும சரீரம் அப்படின்னு பேசப்படுகிறது. ரெண்டாவது இருக்கக்கூடியது துணைநிலை. துணைநிலை என்பது குணம். குணம் என்பது மூன்று நிலையில இருக்கக்கூடியது. இது சாத்விகம், ராஜதம், தாமதம். இந்த மூன்று குணங்கள் தான் ஒரு பொருளினுடைய இல்லை ஒரு உயிரினுடைய இருப்பை தீர்மானிக்கிறது. இந்த இருப்பு வந்து வளர்ச்சியும் மாற்றமும் நடந்துகிட்டே இருக்கு. இந்த வளர்ச்சியும் மாற்றமும் நடப்பதனால தான் ஒரு பொருள் வந்து அடுத்தடுத்து நிலையாம நிலையாமையா இருக்கிறது. அதே மாதிரி ஒரு உயிரினுடைய வாழ்வியலும் அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருக்கு. இதுதான் அடிப்படை. இப்போ இந்த குணத்தின் அடிப்படையில் எட்டு தத்துவங்கள் பேசப்படுகிறது. இது வந்து அ சூக்கும சரீரம் அப்படிங்கிறது தத்துவம் சொல்கிறது. இந்த சூக்கும சரீரம் எட்டு வகைப்படும். அதாவது அந்தகரணம் நாலு, சித்தம், புத்தி, அகங்காரம், மனம். இதுல சித்தம் என்பது அதிசூக்கும சரீரம், அந்த அந்த அதிசூக்கும சரீரத்தோடு இருக்கக்கூடியது. மீதி இருக்கக்கூடிய புத்தியும் அகங்காரமும் மனம், இந்த மூணும் பஞ்சதன் மாத்திரை அஞ்சு, ஓசை, ஒளி, ஊறு, சுவை, நாற்றம். பஞ்சதன் மாத்திரை அஞ்சு, புத்தி, அகங்காரம், மனம், இந்த எட்டு தான் சூக்கும சரீரமாக இருக்கக்கூடியது. இப்போ இந்த எட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த அதிசூக்கும சரீரம் எட்டு, இந்த பதினாறு தத்துவங்கள் தான், பதினாறு நிலைகள் தான் ஒரு பொருளுக்கோ இல்லை ஒரு உயிருக்கோ ஒரு ரெண்டு நிலையை கொடுக்குது. ஒன்று அதிசூக்கும சரீரம், இன்னொன்று சூக்கும சரீரம். இது ரெண்டும் உயிருள்ள பொருள்களுக்கும் இருக்கிறது, உயிரற்ற பொருளுக்கும் இருக்கிறது. இந்த இரண்டின் அடிப்படையில் தான் ஒரு பொருள் தோன்றி நின்று இயங்குகிறது. அதே மாதிரிக்கு ஒடுங்கவும் செய்கிறது. இந்த இந்த ரெண்டு தான் ஒரு பொருளை அடுத்தடுத்த வளர்ச்சியும் மாற்றத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. அதனால தான் பொருட்கள் தற்காலிகமானது, அதாவது நிலையில்லாமல் மாற்றம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் மாயை தான். அதே மாதிரி ஒரு உயிரினுடைய வாழ்வியல் ஒரு போலியானது மாதிரிக்கு சொல்லப்படுகிறது. அது ஏன் போலியானது இருக்குன்னா, அதனுடைய இருப்பு இருப்பு ஒரு வளர்ச்சியும் மாற்றமும் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனால தான் இது மயக்க நிலையில் இருப்பதாக புரிஞ்சுக்கப்படுகிறது. உண்மையில் அந்த வளர்ச்சியும் மாற்றமும் நடைபெறுவதால் தான் ஒரு உயிர் தோன்றி நின்று ஒடுங்குவதற்கு ஏதுவாக இருக்கு. அப்போ மாயை என்பது ஒரு பொருள் இல்லை ஒரு உயிர், அது தோன்றுவதற்கும் அது நின்று இயங்குவதற்கும் அதே மாதிரி இறுதி நிலையில் அது ஒடுங்குவதற்கும் ஒரு அடிப்படை காரணமாக இருக்குது. அப்போ எல்லாமே ஒரு காலகட்டத்தில் தோன்றியது தான் ஒரு காலகட்டத்தில் ஒடுங்கக்கூடியது. அது உயிருள்ள பொருளாக இருக்கலாம், உயிரற்ற பொருளாகவும் இருக்கலாம். அப்போ இந்த தோற்றமும் நின்று ஒடுங்குவது, நின்று நின்று இயங்குவதும் நின்று ஒடுங்குவதற்கும் காரணமாக இருப்பது மாயை. அந்த மாயை இந்த ரெண்டு கட்டமைப்பை இருக்குது என்பதை மெய்யியல் சித்தாந்தம் சொல்லக்கூடிய அடிப்படை. இந்த தெளிவு நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம அடுத்தடுத்து பேசணும். இப்போ இந்த மாயை அப்படிங்கிற இந்த ரெண்டு கட்டமைப்புக்குள்ள ஒரு இயற்கையான ஒரு விதி இருக்குது. இந்த விதியை சரியாக புரிஞ்சிருச்சுன்னா பல தத்துவங்கள் நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இந்த தத்துவம் நம்ம பின்னாடி ஒரு காணொலியில அறிவியலும் தத்துவமும் என்ற தலைப்பில் பேசுவோம். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.